மாற்று முகாமில் ஒரு கிறிஸ்துமஸ் விழா நடந்தது அதில் பஞ்சை போட்டு நெருப்பை மறைக்க பலர் முயற்சி செய்தார்கள் ஆனால் அந்த விழாவில் உண்மையாக தனது கருத்தை வழங்கியவர் ஆர்காட் நவாப் டயா பூஸ்டர் சுகரை கண்ட்ரோல் பண்ணும் உங்க ஆரோக்கியத்தை மீட்டு தரும் சர்க்கரை கட்டுப்படுத்துறதுக்கான எளிமையான வழிமுறை இயற்கையான வழிமுறை அனைத்து மருந்து கடைகளிலும் கிடைக்கும் எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும் மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு எங்கள் பகைவர் எங்கோ மறைந்தார் இங்குள்ள தமிழர்கள் ஒன்றாதல் கண்டு பொங்கு தமிழர்க்கு இன்னல் விளைத்தால் சங்காரம் நிஜமென்று சங்கே முழங்கு சங்கே முழங்கு சங்கே முழங்கு சங்கே முழங்கு இந்த பாரதிதாசனின் பாடலை முதன்முறையாக இசையமைத்து திராவிட மேடைகளில் பாடிய முதல் பாடகர் இன்றைய விழாநாயகர் இசைமுருசு நாகூர் எம் அனிபாய்யா அவர்கள்தான் அதற்காகத்தான் இந்த பாடலோடு தொடங்கி அவருடைய குரலுக்கும் அவருடைய பாடலுக்கும் மிகப்பெரிய ரசிகன் நான் வாழ்நாளெல்லாம் போதாதே வள்ளல் நபிகளின் புகழ் பாட ஆயிரம் கவிஞர்கள் திரண்டாலும் அவர் புகழ் பாட முடியாது ஆயிரம் கவிஞர்கள் திரண்டாலும் அனிபா போல் பாட முடியாது வாழ்நாளெல்லாம் போதாதே வள்ளல் நபிகளின் புகழ் பாட இசைமுரசு நாகூர் இஎம் அனிஃபா அவர்களின் நூற்றாண்டு நிறைவு விழாவிற்கு தலைமை தாங்கி நடத்தி கொண்டிருக்கக்கூடிய தகைசால் தமிழர் உலக நாடுகள் முழுவதும் நாங்கள் செல்கிற இடங்களிலெல்லாம் அவருடைய மாணவர்கள் நீக்கமர நிறைந்திருக்கிறார்கள் அப்படி உலகம் முழுவதும் மாணவர்களை பெற்றிருக்கக்கூடிய பேராசிரியர் இந்திய யூனியன் முஸ்லீம் லீக் இயக்கத்தினுடைய தேசிய தலைவர் தகைசால் தமிழர் பேராசிரியர் காதர் மைதீன் அவர்களுக்கும் இந்நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அப்பல்லோ முகமது கனி அவர்களுக்கும் இந்நிகழ்ச்சியில் எனக்கு முன்னால் உரையாற்றி நாகூர் அனிஃபாவினுடைய அந்த நூற்றாண்டு விழாவில் ஒரு மாபெரும் அரசியல் முழக்கத்தை இங்கே வழங்கிய என் இனிய தம்பி அவர் வந்து துபாயில் நாகூர் அனிஃபாவோட நூற்றாண்டு விழாவுக்கு என்னை கூட்டிருந்தார் அங்க ஐயாவோட பாட்டு ஒன்று பாடினாரு அதை கூட அவர் சரியா பாடல ஆனா இங்க நடந்த இரண்டு நிகழ்ச்சிகளில் ஒரு பாடல் இயேசு பெருமானுடைய பாடலை அவ்வளவு அழகாக நான் ஆலூர் சானவாஸ் பாடினார் தேனீனி இனி மயிலும் ஏசு நாமம் திவ்ய மதுரமாமே அழகா பாடினார் மாண்புமிகு துணை முதல்வர் அவர்கள் நடத்திய அறிவு திருவிழாவில் கற்பனை என்றாலும் கச்சிலை என்றாலும் கந்தனே மறவேன் இந்த ரெண்டு பாட்டையும் பாடினது ஆளூர் சானவாஸ் இரண்டு மதங்களின் மூன்று மதங்களின் பாடல்களில் தனது மார்க்கத்தின் பாடலை கூட சரியாக பாடாமல் மற்ற மார்க்கங்களின் பாடல்களை அழகாக பாடிய மத ஒற்றுமையின் அடையாளமாக இருக்கக்கூடிய என் தம்பி ஆளூர் சானவாஸ் அவர்களுக்கு என்னுடைய சிறப்பான வாழ்த்துக்கள் இந்த நிகழ்ச்சியில் கருத்துரை வழங்க வந்திருக்கக்கூடிய பக்தர்களுக்கு அருளாசி வழங்குவது கோயிலில் ஒழிக்கும் ஆலய மணி பள்ளி மாணவர்களின் உணர்வோடு வாழ்வது பள்ளியில் அழிக்கும் மணி குழந்தைகளுக்கு அழகாக தமிழ் பாடல்களை வழங்கியவர் கவிமணி ஆனால் மூடத்தனத்தையும் மூடத்தனத்தை முறியடித்து பகுத்தறிவை இந்த மக்களுக்கு தர வேண்டும் என்று தந்தை பெரியார் நமக்கு வழங்கிய மணிதான் எங்கள் ஆசிரியர் வீரமணி எனக்கு ஏதாவது ஒரு விஷயத்தில் குழப்பம் ஏற்பட்டால் அதற்கு நான் தேடுகிற இடம் விடுதலை பத்திரிகையில் ஆசிரியர் பதில்கள் அந்த விடுதலையில் ஆசிரியர் பதில்களை பார்த்தால் என் குழப்பத்திற்கு விடுதலை கிடைத்துவிடும் அப்படிப்பட்ட ஆசிரியர் அவர்கள் கருத்துரை வழங்க வந்திருக்கிறார் இந்த நிகழ்ச்சியில் மடாதிபதிகளின் மாநாட்டை எவ்வளவு சிறப்பாக நடத்துகிறாரோ அதுபோல நேற்று நடைபெற்ற கிறிஸ்துமஸ் விழாவையும் சிறப்பாக நடத்தி இன்று நாகூர் அனிபா அவர்களுடைய நூற்றாண்டு விழாவையும் சமமாக நடத்தக்கூடிய ஒரு அற்புதமான அமைச்சர் செயல்பாபு என்று நமது முதல்வர் அவர்களால் பாசத்தோடு அழைக்கப்படும் இந்து சமய அறநிலைத்துறை அமைச்சர் அருமை அண்ணன் சேகர் பாபு நேற்று நடந்த அந்த கிறிஸ்துமஸ் விழாவில் நமது வாணியம்பாடி திமு அப்துல் காதர் ஐயா அவர்கள் ஒரு கவிதை சொன்னார் டெல்லி தர்பாராக இருந்தாலும் டெல்லி தர்பாராக இருந்தாலும் அல்லி தர்பார் என்று நினைத்துக்கொண்டு தரையிலே ஊர்ந்து சென்ற பள்ளி தர்பாராக இருந்தாலும் எதற்குமே பயன்படாத கில்லி தர்பாராக இருந்தாலும் இந்த இளைய கலைஞரை எங்கள் தலைவரை ஒன்றும் செய்ய முடியாது என்று அப்துல் காதர் அவர்கள் ஒரு அழகான கவிதையை சொன்னார் அது மாதிரி பாளையங்கோட்டையில் நடைபெற்ற ஒரு கிறிஸ்துமஸ் விழாவில் எங்களுடைய கிறிஸ்துவ பூசைகளுக்கு நீங்க போயிருந்தீங்கன்னா முடியும் போது நன்மை கொடுப்பாங்க ஃபாதர் வந்து எல்லாத்தையும் கொடுப்பாரு எல்லாரும் கையில வாங்கி அப்படி அப்ப அந்த ஃபாதர் அறிவிப்பார் இந்த நன்மையை கிறிஸ்தவர்களை தவிர வேறு யாரும் வாங்க முன்வர வேண்டாம் அப்படின்னு அறிவிப்பாங்க ஆனா எங்க முதல்வர் அவர்கள் பாளையங்கோட்டை கிறிஸ்துமஸ் விழாவில் கேக் வெட்டி ஒவ்வொருத்தருக்காக கொடுக்கும் பொழுது எனக்கு என்ன தெரிஞ்சுன்னா கிறிஸ்துவ ஆலயங்களில் வழங்கப்படும் நன்மை அதை யாரெல்லாம் வாங்கினாங்கன்னா பால பிரஜாதிபதி அடிகளார் அவர்கள் அதை வாங்கி கண்களில் கொண்டு சாப்பிட்டார் பாளையங்கோட்டை இமாம் அவர்கள் அந்த கேக்கை வாங்கி கண்களை ஒட்டி கொண்டு சாப்பிட்டார் அதே மாதிரி கிறிஸ்துவ பிஷப் அதை வாங்கி கண்களில் ஒட்டி கொண்டு சாப்பிட்டார் கிறிஸ்துவ மார்க்கத்தில் அதை நன்மை என்று சொல்வார்கள் மூன்று மதத்திற்கும் நன்மை செய்வதற்கென்றே நமக்கு கொடுத்த அற்புதமான கொடை நம் தமிழகத்தினுடைய முதலமைச்சர் அவர்கள் அதனால் மூன்று மதத்திற்கும் நன்மை செய்வதே அவருடைய குறிக்கோள் என்னை வந்து அஞ்சே நிமிஷத்தில் முடிச்சுருங்க முதல்வர் ஏழரை மணிக்கெலாம் போகணும்னு சொல்லிட்டாங்க அதனால் இன்னும் ரெண்டே நிமிஷத்தில் முடிச்சிடறேன் அதுக்குள்ளே எந்திரிச்சு வந்துட்டார் இன்னும் இரண்டே நிமிடங்கள் நமது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் பெயர்களுக்கு ரொம்ப அழகாக விளக்கம் கொடுப்பார் ஒரு முறை ஒரு காவல்துறை அதிகாரி ஓய்வு பெற்றார் அவர் பெயர் பிபி ஷெனாய் நம்ம தலைவர் அவர்கள் அந்த ஓய்வு பெறும் நிகழ்ச்சியில் போய் பிபி செனாய் காவல்துறை அதிகாரி வட இந்தியாவையும் தென்னிந்தியாவையும் இணைத்த அதிகாரி அப்படின்னார் யாருக்குமே புரியல ஒரு காவல்துறை அதிகாரி வட இந்தியாவையும் தென்னிந்தியாவையும் எப்படி இணைக்க முடியும் தலைவர் சொன்னார் பிபி என்பது தென்னிந்தியாவில் ஊதப்படும் வாத்தியம் ஷெனாய் என்பது வட இந்தியாவில் ஊதப்படும் வாத்தியம் பிபி ஷெனாய் வட இந்தியாவையும் தென்னிந்தியாவையும் இணைத்த காவல்துறை அதிகாரின் பிபி செனாய் எங்கள் அப்பா அம்மா கூட இப்படி நினைச்சு பேர் வச்சிருக்க மாட்டாங்க என் பேருக்கு இப்படி ஒரு விளக்கமான நாகூர் இஎம் அனிப்பா அவர்களுடைய பேருக்கு முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் கொடுத்த விளக்கம் உருது மொழியில் நாகு என்றால் இனிமையான இசை என்று பொருள் ஹனி பா ஹனி என்றால் தேன் பா என்றால் பாட்டு தேன் போல பாடக்கூடிய நாகூர் இஎம் ஹனீஃபா என்று அவருடைய பேருக்கு இவ்வளவு அழகான விளக்கம் கொடுத்தவர் நமது முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் மாற்று முகாமில் ஒரு கிறிஸ்துமஸ் விழா நடந்தது அதில் பஞ்சை போட்டு நெருப்பை மறைக்க பலர் முயற்சி செய்தார்கள் ஆனால் அந்த விழாவில் உண்மையாக தனது கருத்தை வழங்கியவர் ஆற்காட்டு நவாப் என்ன வழங்கினார் என்றால் த பெஸ்ட் ஸ்டேட் ஃபார் விமன் இன் இந்தியா இஸ் தமிழ்நாடு அப்படின்னார் எல்லாம் இப்படியே பாக்குறாங்க எங்கடா நம்ம உட்காந்துருக்கோம் அப்படின்னு ரெண்டாவது கருத்து சொன்னார் திரோத் ஆஃப் எக்கனாமிக் டெவலப்மெண்ட் இன் இந்தியா தமிழ்நாடு இஸ் அப்படின்னார் பஞ்சை போட்டு நெருப்பை மறைத்தவர்களுக்கு மேல் அந்த தீபம் மேலே எரிந்து வந்தது பலர் பேசி பேசி ஏசுநாதிரை சிலுவையில் அரைந்து கொண்டிருந்தார்கள் இயேசுநாதர் சிலுவையில் தொங்கிக் கொண்டே சொன்னார் இவர்கள் அறியாமல் செய்கிறார்கள் இவர்கள் பாவங்களை மன்னியும் என்று இயேசுநாதர் சிலுவையில் தொங்கிக் கொண்டு சொன்னதை நான் என்று கேட்டேன் என்னுடைய தலைவருக்காக நமது இசைமுரசு நாகூர் அனிபா அவர்கள் எழுதிய ஒரு அற்புதமான பாடல் நாகூர் அனிஃபா அவர்கள் நம் தலைவரிடம் ரசித்த ஒரு நகைச்சுவை அவர் புத்தகத்தில் எழுதியிருக்கார் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் சொன்ன நகைச்சுவையில் உங்களுக்கு எது ரொம்ப பிடிக்கும் இசை முரசு சொல்கிறார் பதில் என்ன பதில்னால் நிறைய பேர் தலைவருக்கு இறைவனே கடவுளே தெய்வமே அப்படின்னு பிளக்ஸ் வச்சிருக்காங்க தலைவர் மேடைக்கு வந்தோன்ன என்னை கடவுளே இறைவனே தெய்வமே என்று பாராட்டாதி பாராட்டி கடவுளையும் தெய்வத்தையும் அவமரியாதை செய்யாதீர்கள் நானும் கடவுளும் ஒன்று அல்ல காரணம் அதிக நேரம் நின்று கொண்டிருந்தால் கடவுளுக்கு கால் வலிக்காது ஆனால் எனக்கு கால் வலிக்கும் தொடர்ந்து பலரை பார்த்து கொண்டிருந்தால் கடவுளுக்கு கண் வலிக்காது எனக்கு கண் வலிக்கும் நானும் கடவுளும் ஒன்று அல்ல அப்படின்னு சொன்னார் இன்னொரு கருத்துறை இன்னொரு நகைச்சுவை ஆயிரம் கோயில்களுக்கு சென்று மொட்டையடித்து என் தலையெழுத்தை வாசிக்க நினைத்தேன் கடைசி வரை வாசிக்கவே முடியவில்லை அப்படின்னு கலைஞர் சொன்ன அந்த நகைச்சுவையை நாகூர் அனிஃபா அவர்கள் ரசித்ததாக சொன்னார் அவருடைய பாடலோடு நான் இந்த நிகழ்ச்சியை நிறைவு செய்கிறேன் இன்றைய மதவெறிக்காக நம் நாகூர் இஎம் அனிஃபா அவர்கள் ராமன் அப்துல்லா படத்தில் பாடிய ஒரு பாடல் என்னுடைய அருமை தம்பி இறையன்பன் குத்தூஸ் இந்த பாடலை பல மேடைகளில் பாடியிருக்கிறார் நாகூர் அனிஃபாவுக்கும் ஒரு அந்த குரல் வித்தியாசம் என்னன்னா எஸ்பி பாலசுப்ரமணியத்துக்கும் மனோவுக்கும் எவ்வளவு வித்தியாசம் இருக்கோ அந்த தான் அனிஃபாவுக்கும் குத்தூஸுக்கும் அப்படி அந்த உன்மதமா என் மதமா என்ற பாடல் உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம் நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம் அட பொங்கட பொங்கட பொங்கடா அட வாங்கட வாங்கட வாங்கடா சொல்லாத சங்கதி சொல்லுறேன் கேளடா அந்த ஆண்டவன் தான் கிறிஸ்துவனா முஸ்லீமா இல்லை இந்துவா மனசுக்குள்ள நாய்களும் நரிகளும் நால்வகை பேய்களும் நாட்டியம் ஆடுதடா மனசுக்குள்ள போர்வையில் ஒழிந்து பார்வையில் தருகின்ற நீ ஒரு மிருகமட யாரும் இதுக்காக வருந்தலையே நீயும் நானும் ஒன்னு இத மனசுல நெதமும் என்ன அட ஒன்னத்தான் நம்புறேன் அல்லவா உன்னாலே மாறுதல் வந்துடும் அல்லவா அட ஒன்னத்தான் நம்புறேன் தலைவா மதவேறி உன்னாலே வீழ்ந்திடும் அல்லவா தலைவா பாசிசம் வீழ்ந்திராவிடம் ஆடல் தலைவா தொடர்ந்து வெற்றியை பெரு தலைவா உன் மதமா என் மதமா ஆண்டவன் எந்த மதம் நல்லவங்க எம் மதமோ ஆண்டவன் அந்த மதம் என்ற பாடலை பாடி இரண்டே இரண்டு கோரிக்கைகள் தமிழ்நாடு பாடநூல் கழகம் ஒவ்வொரு நூற்றாண்டு விழா நாயகர்களுடைய புத்தகங்களையும் வெளியிடும் அதுபோல நாகூர் இஎம் அனிஃபா அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை தமிழ்நாடு பாடநூல் கழகம் வெளியிடுவதற்கு முதலமைச்சர் அவர்கள் எங்கள் பள்ளி கல்வித்துறை அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி மூலமாக அதற்குரிய ஆணையை தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் செந்தமிழ் சிற்பிகள் என்று தமிழ் வளர்த்த சான்றோர்களுடைய புகைப்படங்கள் அதில் இடம்பெற்றிருக்கின்றன அதில் நாகூர் இ எம் அனிஃபா அவர்களுடைய புகைப்படத்தை அந்த அண்ணா நூற்றாண்டு நூலகத்தில் நிறுவுவதற்கு முதலமைச்சர் அவர்கள் உத்தரவிட வேண்டும் என்று கேட்டு எங்கள் முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் பெற்றெடுத்த முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் மீண்டும் முதலமைச்சராக நாம் அனைவரும் என்றே முடிவெடுப்போம் உழைப்போம் என்று சொல்லி விடைபெறுகிறேன் நன்றி வணக்கம்